வணக்கம், என் பேர் கற்பகவள்ளி. நான் பரலூர் ஊராட்சி, அந்தநல்லூர் வட்டாரம், திருச்சி மாவட்டம். நானும் எங்கள் ஹஸ்பண்டு ஒரு 15 வருஷமாக சந்தன மில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலமாக NEFF கடனாக 70,000 கொடுத்தாங்க. அதில் கம்பெனிக்கு மூலப்பொருளாக ஒரு மிஷினும் எடுத்து போட்டேன். முன்னாடி காலில் மிதித்து அது ரொம்ப எனக்கு கால் வலி அதிகமாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அந்த மிஷின் எடுத்து போட்டதுக்கப்புறம் எனக்கு கால் வலியெல்லாம் இல்லை. நான் நிறையா உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மாதத்தில் கரண்ட்டு பில்லு, வேலையாட்கள் சம்பளம் போக 70,000 எனக்கு வருமானம் கிடைக்கும். அதில் வந்துட்டு ஒரு பகுதியை என்னோடய கம்பெனிக்கு முதலீடாக பண்ணினேன். நாங்கள் தயாரிக்கக்கூடிய சந்தன பவுட்ரு வந்துட்டு பெங்களூரு, பழனி, மலேசியா இது போன்ற இடத்துக்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் TNRTP மூலமாக மொத்த வியாபாரமும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்துட்டு மாதம் 30 டன்னு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்துட்டு 60 டன்னாக ஆக்கணுங்கிறது என்னோடய ஆசை. அதன் மூலமாக மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். நானும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும். அதுதான் என்னோடய கனவு. எனக்கு கடன் உதவி கொடுத்து என் வாழ்வாதாரத்தை உயர்த்தியதுக்கு வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்திற்கும் தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி.